அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இறுதி வகுப்பில் சுட்டிகள் என்ற பாடத்தில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் பார்த்தோம். பெருக்கத்தின் வலு, வலுவின் பெருக்கம் என்ற விடயம் சம்பந்தமான நிறைய பயிற்சிகளை பற்றி பார்த்தோம். இன்று அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான ஒரு விடயம் மறை நிறை எண் ஒன்றின் வலு. அப்ப இந்த தலைப்பை பார்த்தோம் என்று சொன்னா சுட்டிகள் என்ற பாடம் முழுமையாக முடிவடையும். மறை நிறை எண், அப்ப உங்களுக்கு தெரியும், திசை கொண்ட எண்கள்ல பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கம் இருப்பவைதான் மறை பெருமானம். அப்போ ஒரு மறையில் அடி வந்து மறையாக இருந்து ஒரு சுட்டி குறிப்பீட்டில் அந்த வலுவில் வரும்போது அதனுடைய பெருமானத்தை எவ்வாறு பார்ப்பது என்பதை பற்றி தான் இன்றைய நாள் வகுப்பில் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். ரைட், அதன் அடிப்படையில் இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு நான் ஒரு உதாரணம் கொடுக்க தெளிவாக பாருங்க. அடிமறை, அப்போ அடிமறையை போட்டு நான் ஒன்று என்ற பெருமானத்தை போட்டு அடுக்கு நான் ஒரு ஒன்று என்று போடுறேன். தெளிவாக பார்க்கணுமா? இரண்டாவது உதாரணம், அடிமறையை போட்டு நான் ஒரு இரட்டை எண் இருபதை போடுறேன். அதே போன்று அடிமறையை போட்டு ஒரு பெரிய ஒரு அடுக்கை போட்டுக்கொள்றேன், ஒற்றை எண் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அதே போன்று அடிமறை ஒன்றை போட்டு இரண்டாயிரத்தி ஐம்பது. இந்த நான்கு உதாரணத்தையும் தெளிவாக பாருங்க பிள்ளைகள். எல்லா எல்லா வலுவினுடைய அடியையும் நான் மறை ஒன்று என்று எடுத்திருக்கேன். நான் சொல்ற இந்த ரெண்டு மிக முக்கியமான விடயத்தை நீங்க தெளிவாக அவதானிக்க வேண்டும். என்னன்னு சொன்னா, நான் சொல்ற விடயம் எதுக்கு பொருந்தும் என்று சொன்னா அடி மறை பெருமானத்துக்கு மட்டும்தான் பொருந்துமே ஒழிய நேர்பெருமானத்துக்கு பொருந்தாது. அப்ப அடி மறை பெருமானம் வந்தால் மாத்திரம்தான் நான் சொல்லப்பட இருக்கின்ற அந்த ரெண்டு மிக முக்கியமான நோட் உங்களுக்கு தெரிய வேண்டும். அது விளங்கிட்டு தானே? ரைட். அப்ப நான் எழுதப்பட்ட நான்கு உதாரணத்தையும் பாரு, அடிமறையாக இருக்கு. அது ஒன்றோ ரெண்டோ எந்த பெருமானமும் வரலாம். ஆனா நமக்கு தேவை அடிமறையாக இருக்கணும். அப்ப அடிமறையாக இருந்து நீங்க அடுக்கத்தான் பார்க்க வேண்டும். அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்தால் எப்படி? ஒற்றை எண் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது இப்படி ஒற்றை எண்ணாக இருந்தா வார விடையின் அந்த குறியீடு அடையாளம் மறை அடையாளத்தில் வரும். எப்ப அடிமறையாக இருக்க கோல அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்தால் மாத்திரம் வரக்கூடிய பெருமானத்தின் குறியீடு மறையில் வரும். ஒன்றை ஒரு தடவை போட்டு பெருக்கினா ஒன்றுதான். அப்ப இதிலிருந்து விளங்கிக் கொள்ளுங்க, ஒன்றை எத்தனை தடவை போட்டு பெருக்கினாலும் விடையில மாற்றம் வராது, ஒன்றுதான் விடை.
இதே போன்று இரண்டாவதை பாரு, அடிமறை அடுக்கு இருபது இரட்டை எண். அப்ப வார விட நேர்ல வரும். அப்ப ஒற்றை எண் என்று சொன்னா மறையில வரும், இரட்டை எண் என்று சொன்னா நேர்ல வரும். ஒன்றை இருபது தடவை போட்டு பெருக்கினா இருப ஒன்று தான். ஒன்றை எத்தனை தடவை போட்டு பெருக்கினாலும் வருகின்ற விடை ஒன்று. அப்ப மறை ஒன்றின் இருபதாம் அடுக்கு நேர் ஒன்று என்று வரும். இதே போன்று அடிமறை அடுக்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இது ஒரு ஒற்றை எண். அப்ப கடைசி இலக்கத்தை வைத்து தீர்மானிக்க முடியும். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது வந்த ஒற்றை எண், பூஜ்ஜியம் இரண்டு நாலு ஆறு எட்டு வந்தா இரட்டை எண். அப்ப இது ஒற்றை எண். அப்ப வார விட மறையில வரும். ஒன்றை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தடவை போட்டு பெருக்கிறா டைம் பெய்திரும். அப்ப இதுல இருந்து ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கணும். ஒன்றை எத்தனை தடவை போட்டு பெருக்கினாலும் வருகின்ற விடை ஒன்று. அப்ப மறை ஒன்று. இப்ப அடிமறை அடுக்க பாருங்க ரெட்டை எண். அப்ப வார விட நேர்ல வரும். ஒன்றை எத்தனை தடவை போட்டு பெருக்கினாலும் ஒன்று தான். இப்ப இறுதி ஒரு உதாரணத்தை பாரு. இப்ப ஒன்றின் ரெண்டாயிரத்தி பதிமூன்று வருது. அப்ப எடுத்த உடனே மறையில வரும் என்று போடப்படுறா. ஏனென்று சொன்னா நான் ஏற்கனவே சொன்ன ஒரு மிக முக்கியமான விடயம், அடி மறையாக இருந்தால் மட்டும்தான் இந்த பிளஸ் மைனஸ் வாரத்தை பார்க்க வேண்டும். இது அடி நேர், அந்த ஒன்றுக்கு முன்னுக்கு எந்த அடையாளமும் இல்லைன்னு சொன்னா நேர் பெருமானம். அடி நேராக வரும்போது அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்தாலும் சரி, இரட்டை எண்ணாக இருந்தாலும் சரி, எப்போதும் அதனுடைய பெறுமதி நேர் பெருமானத்தில் மாத்திரம்தான் வரும். ஸோ நம்ம நேருன்னு போடலாம், நேர் போடாமலும் எழுதி கொள்ள முடியும். ஒன்றை இரண்டாயிரத்தி பதிமூணு தடவை போட்டு பெருக்கினா ஒன்று தான், அதுல மாற்றமே இல்லை. அப்ப நீங்க நேர் ஒன்றுன்னு போடலாம், அல்லது சாதாரணமாக சும்மா ஒன்றுன்னு போட்டாலும் அதற்கு முன்னுக்கு நேர் இருக்கும் என்று அர்த்தம். அப்ப இந்த விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கோ. மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். ரைட், இப்ப உதாரணம் ஒன்றை பாருங்க. பெருமானத்தை காண்க என்று சொல்லப்படுது. முதலாவது கேள்வி, அடி மறையாக இருந்து அடுக்கு ஒற்றை எண் வந்தா வருகின்ற பெருமானத்தின் அடையாளம் மறை என்று தெரியும். ஒன்றை ஒரு தடவை போட்டு பெருக்கினாலும் சரி, எத்தனை தடவை போட்டு பெருக்கினாலும் வருகின்ற விடை ஒன்றுதான். ஸோ மறை ஒன்று. அதே போன்று அடிமறை, அப்போ அடுக்கு ரெட்டை எண். அப்போ ரெட்டை எண் வந்தால் நேரில் வரும், அதில் பெருமதி. ஒன்றை எத்தனை தடவை போட்டு பெருக்கினாலும் ஒன்று. ஸோ நேர் ஒன்று என்று வரும். அடுத்தது பாருங்க, ஒன்றின் பூஜ்ஜியமாம் அடுக்கு. நீங்கள் கிரேட் நைனுக்கு போனாலும் படிச்சுப்பீங்க படிப்பீர்கள், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. எந்த ஓர் அடியினதும் பூஜ்ஜியமாம் அடுக்கு வந்தால் அதனுடைய பெருமதி ஒன்று, அதனுடைய பெருமதி ஒன்று. இதே போன்று நாலாவதை பாரு, அடிமறை அடுக்கு ஒற்றை எண் மூன்று வரை ஒற்றை எண். அப்ப வார விடையின் பெறுமதி மறையில் வரும். இப்ப நாலின் கணம் என்று சொன்னா நீங்க நாலை மட்டும் மூன்று தடவை போட்டு பெருக்கி பாருங்க. குறியீட்டை போட்டுடன் மறை என்று பெருமானத்தை மட்டும் மூன்று தடவை போட்டு பெருக்கி பாருங்க. நாலு தர நாலு பதினாறு. அந்த பதினாறை நாலால பெருக்கும் போது அறுபத்தி நாலு. அப்ப மறை நாலின் கணம் அறுபத்தி நாலு, மறை அறுபத்தி நாலு என்று விடை வரும். இதே போன்று அடிமறை அடுக்கு இரட்டை. அப்ப இரட்டை எண் வந்தா வார விடையின் பெறுமதி நேர்ல வரும். அப்ப நாலு நாலு தடவை போட்டு பெருக்கணும். அப்ப ஏற்கனவே மூன்று தடவை போட்டு பெருக்கையும் அறுபத்தி நாலுண்டா இந்த அறுபத்தி நாலோட இன்னும் ஒரு நாலால பெருக்கும் போது இதனுடைய பெறுமதி வரும். நாலு தர நாலு பதினாறு, ஒன்று மிச்சம். நாலு தர ஆறு இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஐந்து. அப்ப இருநூற்றி ஐம்பத்தி ஆறு என்று வரும். நேர் வந்தா நீங்க பெறுமதியை மட்டும் போட்டாலும் சரி, அந்த பெறுமதிக்கு முன்னுக்கு நேர் அடையாளம் இருக்கும். இதே போன்று ஆறாவதை பாருங்க. மறை ஐந்தின் கணம் என்று சொன்னா அடிமறை அடுக்கு ஒற்றை எண்ணில் வருது. வார விடை மறையில வரும். ஐந்தை மூன்று தடவை போட்டு பெருக்கி பாருங்க, நூற்றி இருபத்தி ஐந்து என்று வரும். ஸோ இதில் மொத்த பெறுமதி மறை நூற்றி இருபத்தி ஐந்து. அதே போன்று இறுதி உதாரணம் அடிமறை அடுக்கு இரட்டை எண். இப்போ வார விட இன் பெறுமதி நேரில் வரும். பத்தை இரண்டு தடவை போட்டு பெருக்கணும், பத்து தர பத்து என்ற அர்த்தம். அப்போ நூறு என்று கிடைக்கும். ஸோ சக நூறு, அல்லது நீங்கள் நூறு என்று போட்டாலும் அதற்கு முன்னுக்கு ப்ளஸ் இருக்கு என்ற அர்த்தம். அப்போ இவ்வளவு தான் சுட்டிகள் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய மீதி பகுதிகளாக காணப்படுகின்றது பிள்ளைகள். அப்ப இத்துடன் இந்த அலகு முழுமையாக முடிவடைகின்றது. அப்ப இது சம்பந்தமான வேக்சீட் குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். அந்த வேக்சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு காணொளியில் புதிய அலகினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.